வரலாற்று நிகழ்வுகள் ஜூலை 21. 1925 ஜூலை 21 அமெரிக்கா டெனசியில் ஸ்கோப்ஸ் வழக்கு என அறியப்படும் மானிடர் வழக்கு முடிவடைந்தது. ஆசிரியர் ஜான் ஸ்கோப்ஸ் பரிணாமவாதத்தை கற்பித்ததற்காக குற்றவாளி என அறிவிக்கப்பட்டார். 1969 ஜூலை 21 அப்போலோ 11 விண்கலம் சந்திரனிலிருந்து புறப்பட்டு பூமிக்கு திரும்பியது. கிபி 365 ஜூலை 21 மெடிடரேனியன் கடலில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் எகிப்தின் அலெக்சாண்டிரியா நகரை சூறையாடும் சுனாமியை ஏற்படுத்தியது. 1861 ஜூலை 21 அமெரிக்க உள்நாட்டுப் போரின் முக்கியமான முதல் போர் புல் ரன் போர் தெற்கு தரப்பின் வெற்றியுடன் முடிவுற்றது. 1970 ஜூலை 21 எகிப்தில் அஸ்வான் உயர்தடையை கட்டும் பணிகள் நிறைவடைந்தன. 1865 ஜூலை 21 வைல்ட் பில் ஹிக்காக், அமெரிக்காவின் வனாந்தர காலத்தில் பிரசித்தி பெற்ற பந்தயக்காரன், ஒரு பிரபலமான வெஸ்டர்ன் ஷூட்டவுட்டில் டேவ் டக் என்பவரை சுட்டுக் கொன்றார்.